கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக காளியம்மாள் வந்து டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி கொடுக்கவும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக வராங்க. அப்போ சாமுண்டீஸ்வரியும் அந்த பத்திரத்தை படித்து பார்த்ததுமே எல்லாம் கரெக்டாக இருக்குது, சரி பெண்ணு கொடுங்க அப்படிங்கும்போது அப்போ அவங்க பெண்ணை போடுறாங்க. அப்போ அது எழுத மாட்டேங்குது, என்ன பெண்ணு எழுத மாட்டேங்குது அப்படின்னு சொல்லவும் சரி இருங்க நான் போய் பெண்ணு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகும்போது உடனே சந்திரகலா அவங்கள போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஒரு பெண்ணை கூட உங்களால் ஒழுங்காக கொண்டுட்டு வர முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சாரி மேடம் எங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அந்த பெண்ணு நல்லா தான் இருந்தது, ஆனால் திடீர்னு எப்படி எழுதாமல் போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து வேற பெண்ணை எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்ததுமே டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடவும் அப்போ கார்த்தி எல்லாருமே பாட்டி வீட்டில் இருந்து அவங்க கிளம்பி வந்துருந்தாங்க. அப்போ உடனே வந்து அவங்களும் கையெழுத்து வாங்கிட்டு ரெண்டு பேரும் போகவும் சந்திரகலா நினைக்கிறாங்க, நல்ல வேலையா டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு முடிச்சவங்க கிளம்பும் போது இந்த டிரைவர் வந்தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷப்படவும் அப்போ சாமுண்டீஸ்வரிட்ட வந்து கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து எதுக்கு வந்தாங்க, ஏதோ நீங்க கையெழுத்து போட்டு கொடுத்த மாதிரிக்கு இருந்து அப்படிங்கவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னத்த யாருன்னே தெரியாமல் இப்படி கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க, நாங்கள் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது நல்ல வேலையா இவன் வராத போதே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சந்திரகலா நினைக்கவும் இப்போ ராஜராஜன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம்மா நீ நல்ல காரியம் தான் பண்ணியிருக்கிற, ஆனால் எங்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்க கூடாதா, நாங்கள் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நல்ல காரியத்துக்காக தான் நான் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கும்போது சரிதாம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அத்தை உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படிங்கும்போது என்ன மாப்பிள்ள அப்படிங்கும்போது, அதாவது நம்ம ஊரில் கர்ப்பிணி பெண்கள்லாம் இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து சில பேருக்கு அப்பா அம்மாலாம் கிடையாது, அதனால அவங்களுக்கு உங்கள் கையால் நீங்கள் பச்சளை மருந்து வந்து கொடுப்பீங்களான்னு சொல்லி கேட்கவும் என்ன மாப்பிள்ள இப்படி சொல்லிட்டீங்க, தாராளமாக நான் கொடுக்குறேன், அதுவும் அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவங்களுக்கு அம்மாவா இருந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரோஹிணி மயில்வாகனம் எல்லாருமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஏன்னா ரோஹிணிக்கு வந்து மருந்து கொடுக்கறதுக்காக தான் கார்த்தி இந்த மாதிரி ஒரு ஏற்பாடை சொல்லவும் சாமுண்டீஸ்வரி சரிங்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து ரேவதி தான் காட்டுறாங்க. அப்போ ரேவதி வந்து அதை வந்து அவங்களுக்கு வந்து துர்காவுக்கும் நவீனுக்கும் வந்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு வந்தாங்களா. அப்போ அவங்க நினைக்கிறாங்க, பாட்டி வந்து அவங்கக்கிட்ட அடுத்த வருஷத்துக்குள்ளேயும் ஒரு பேரனையோ பேத்தியோ பெற்றுக்கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க, அதே மாதிரிக்கு தானே நம்மக்கிட்டேயும் பாட்டி சொன்னாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு முன்னாடி அவன் முந்திக்கிட்டானா என்ன பண்ணுறதுக்கு, ஆனால் என்ன பண்ணுறதுக்கு இவருக்கு தான் அதெல்லாம் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நம்மளுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக எல்லா ஏற்பாடும் நம்மளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து சாந்தி முகூர்த்தத்துக்காக அவங்களே எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து இப்போ கார்த்திங்க ரூமுக்குள்ளே வரவும் வந்ததுமே பார்க்குறாங்க, இது என்னது எல்லாம் பூ இதெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சிருக்குது, எல்லாம் இந்த ரேவதியோட ஏற்பாடாக தான் இருக்கும், அவள் காலையிலேருந்தே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அவன் பார்க்கும்போது ரேவதி வந்து கையில் பாலோட வராங்க. உடனே வந்து கார்த்தி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரேவதி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஏன் உனக்கு பார்த்தாலே தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இங்க பாரு நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, கொஞ்ச நாளைக்கு இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டான்னு சொல்லிட்டோம்ல அப்படிங்கவும் அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய கவனம் எல்லாமே ஆஸ்திரேலியா போறதுல மட்டும்தான் இருக்கணும், நீ இதெல்லாம் வந்து நினைச்சிட்டு இருக்க கூடாது, உன்னுடைய வாழ்க்கை அதுதான் சொல்லிட்டு நீ ஆசைப்பட்டேல அந்த வாழ்க்கையை நீ வாழணும் அப்படிங்கும்போது ஏன் தான் இவன் புரிஞ்சுக்க மாட்டுக்கானோ தெரியல, ஏதோ அப்போ இருந்த கோவத்துல இவனை விட்டு பிரிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா போகணும்னு சொல்லி முடிவெடுத்தேன். ஆனா அதுக்கப்புறம் தான் நான் எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாம உங்களெல்லாம் விட்டு நான் போக போற மாதிரிக்கும் கிடையாது. ஆனா இவன் என்னன்னா நம்மளை போ போன்னு சொல்லி வற்புறுத்திட்டு இருக்கானே, இவனுக்கு நம்மளுடைய ஃபீலிங்கே புரிய மாட்டுக்கு அப்படின்னு ரேவதி வந்து நினைக்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, அங்க பாரு துர்காவுக்கு கல்யாணம் முடிஞ்சாச்சுது, அவங்களுக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தமும், அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கிடணும், நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு குழந்தைய பெற்று கொடுக்கணும் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பாரு ரேவதி, உன் மனசுக்குள்ள இந்த மாதிரிக்கெல்லாம் ஆசை இருந்ததுன்னா அதெல்லாம் தூக்கி போடு அப்படிங்கும்போது என்னையா அப்படி பேசிட்டு இருக்கிற, உன்கிட்ட வந்து நான் வந்து வெளிப்படையாகவும் பேசியாச்சுது, ஆனாலும் உனக்கு புரிஞ்சிக்கவே மாட்டேங்கியே, ஏன் தான் இப்படி இருக்கிறியோ அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி சொல்லவும் இவ இப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தோம்னா அவங்க வழக்கம் போல கீழே பாய போட்டு விரிச்சு அவங்க படுக்க போயிட்டாங்க. உடனே வந்து ரேவதி வந்து அவங்க பாக்குறாங்க, கார்த்தி நீ வந்து மேல வந்து படுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இங்க பாரு என்னை தொந்தரவு பண்ணாத, பேசாம போய் படு அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி வந்து நினைக்கிறாங்க, இவன் என்னைக்கு தான் மனசு மாறி இவன் என்ன விரும்ப போறானோ தெரியல, சரி என்ன பண்றதுக்கு, அதனால் வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா காளியம்மாளை தான் காட்டுறாங்க. காளியம்மாளை வந்து இப்போ சிவனாண்டிட்டையும் அவங்க முத்துவேல்ட்டையும் சொல்றாங்க, இங்க பாரு பத்திரத்தை உன் பேருக்கு வந்து அந்த வீட்டை வந்து எழுதியாச்சுது, அதனால நாளைக்கே வந்து இந்த ஊர் ஜனங்களை பெரியவங்களை அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போற, அழைச்சிட்டு போயிட்டு அந்த வீடு வந்து உன் பேர்ல தான் எழுதி கொடுத்துருக்கிறா சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து சொல்ற அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல தேவையானா போலீஸே நீ அழைச்சிட்டு போ அப்படிங்கவும் இது கெட்டதுமே சிவனாண்டி சொல்றாங்க, சித்தி இதெல்லாம் சரியா வருமா அப்படின்னு சொல்லும் போது என்ன மகனே இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, இதுக்காகவா அந்த சித்தி உனக்காக இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிற, டாக்குமெண்ட் எல்லாமே பக்காவா உன் பேர்ல வந்துருச்சுது, இன்னுமல் நீ எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் இங்க பாருங்க நீங்க ரெண்டு பேரும் அவங்க கண்ணில் பற்றவே கூடாது, நான் சொல்ற வரைக்கும் நான் சொல்ற இடத்துல தான் நீங்க ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், அதாவது சாமுண்டீஸ்வரி கிட்ட போய் ரெண்டு பேரும் கையெழுத்து வாங்கிட்டு வந்தாங்களா அவங்ககிட்ட தான் வந்து காளியம்மாள் வந்து சொல்லிட்டு இருக்காவும், சரிதான் மேடம் நீங்க என்ன சொல்றீங்களோ அதே நாங்கள் கேட்டு நடக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து உடனே சிவனாண்டிகிட்ட சொல்றாங்க, இங்க பாரு நாளைக்கு நாலஞ்சு பேரை பெரியவங்களை கூட்டிட்டு போற, கூட்டிட்டு போனதுக்கு அப்புறமா அவங்ககிட்ட இந்த டாக்குமெண்ட்டை காட்டி அவளை இந்த வீட்டை விட்டு நீ விரட்டுற அப்படிங்கவும் அப்போ வந்து முத்துவேல் சொல்றாங்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான் காளியம்மாள், ஆனா வந்து இந்த கேஸு கோர்ட்டுக்கு போனா அப்போ இந்த வீடு நம்மளுக்கு இப்போ உடனே கிடைக்காதுல அப்படிங்கும்போது வீடு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, ஆனா அவளை வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி வீடை வந்து சீல் வச்சிருவாங்க, எப்படியோ அவளை அந்த வீட்டை விட்டு கிளப்பிட்டா போறோம், அதுவே நம்மளுக்கு கிடைச்ச வெற்றி தானே அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து முத்துவேல் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சந்திரகலா வந்து சிவனாண்டிக்கு ஃபோன் பண்றாங்க, என்ன ஆச்சுது அங்க டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணியாச்சுதா, எல்லாம் பக்காவா ஆச்சுதான்னு சொல்லி கேட்கும்போது இங்க பாரு சந்திரகலா நீ கவலைப்படவே வேண்டாம், டாக்குமெண்ட்ல வந்து எல்லாமே என் பேருக்கு மாத்தியாச்சுது, அதனால நீ கவலைப்பட வேண்டாம், நாளைக்கு நான் அங்க கிளம்பி வருவேன் அப்படின்னு சொல்லவும் உடனே என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து கேட்கவும் அப்ப சிவனாண்டி வந்து காளியம்மாள் சொன்ன எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சந்திரகலா சரி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்ல அந்த கார்த்தி வந்து நல்ல வேளை அக்கா கையெழுத்து போட்டு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்தான், வந்ததுமே வந்து கேட்டானாக்கும் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு தெரியும் அவன் சும்மா இருக்க மாட்டான் அப்படிங்கும்போது அவன் என்ன சொன்னாலும் சரிதான், டாக்குமெண்ட் தானே பேசும், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, டாக்குமெண்ட்டை தான் உங்க அக்கா சைன் போட்டு கொடுத்துருக்குறாளா, அதனால அவனால எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா உடனே சந்திரகலா சரி எல்லாம் நல்ல நாளைக்கு நல்லபடியாக நடக்கட்டும், எப்படியோ அந்த வீடு வந்து நம்ம கைக்கு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா கார்த்தி தான் காட்டுறாங்க. அப்போ கார்த்தி வந்து எதை பற்றி யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது இப்போ மயில் மயில் வாகனம் வந்து வராங்க. என்ன கார்த்தி என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லை நேற்றுக்கு ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போனாங்க, அதை பற்றி தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், அதுதான் அத்தை வந்து சொன்னாங்களா அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் சரிதான், ஆனாலும் என்னன்னு தெரியல என் மனசுக்குள்ள ஏதோ ஒரு குழப்பமாவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி வந்து வீட்டில் இருக்கவும் அப்போ வந்து சிவனாண்டி முத்துவேலு வந்து ஒரு நாலஞ்சு பேர் அவங்க அழைச்சிட்டு வராங்க. அப்போ அந்த நேரத்தில் அங்கே பார்க்கும்போது கார்த்தி வந்து அதாவது சில பெண்கள் கர்ப்பிணி பெண்களை அவங்க அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க சாமுண்டீஸ்வரி கையால் பச்சளை மருந்து கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு அப்போ அந்த நேரத்தில் வந்து அவங்க அழைச்சிட்டு வரவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து பச்சளை மருந்து எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்க. அது ரெடி பண்ணதுமே அதில் கொஞ்சம் மருந்து வந்து ரோஹிணிக்குன்னு சொல்லிக்கிட்டு அவங்க எடுத்து வைக்கவும், அதாவது கார்த்தி வந்து ரோஹிணிக்குன்னு சொல்லி எடுத்து வைக்கிறாங்க. அப்போ மற்ற பெண்களுக்கெல்லாம் கொடுத்ததுமே உடனே வந்து ரோஹிணி வந்து சொல்கிறாங்க, அம்மா கையால் அந்த மருந்தை கொடுத்தாதான் நான் குடிப்பேன் அப்படின்னு கார்த்திகிட்டையும் மயில் வாகனத்திட்டு சொல்லவும், அப்போ மயில் வாகனம் சொல்கிறாங்க, என்ன ரோஹிணி நீ புரிஞ்சுக்காம பேசிகிட்டு இருக்கிற, இப்போ அதாவது அத்தை கையால் உனக்கு எப்படி தர சொல்ல முடியும் அப்படிங்கவும், அதெல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா கையாலே எனக்கு கொடுக்கணும் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து சொல்கிறாங்க, சரி அத்தை இந்த மருந்தை வந்து கர்ப்பிணி பெண்கள் மட்டும் தான் குடிக்கணுமா, மற்ற யாரும் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி கேட்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, அதெல்லாம் எல்லாருமே குடிக்கல அப்படின்னு சொல்லவும், சரி அதாவது உங்கள் பொண்ணுங்களுக்கும் கொடுங்க, கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கும் அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே உடனே வந்து சாப்பிட்டுட்டு சரின்னு சொல்லிட்டு அவங்க ரோஹிணிக்கு ரேவதிக்கெல்லாம் கொடுக்கவும் உடனே வந்து அவங்களும் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவ கர்ப்பமா இருக்கிறா குடிக்கிறா சரி, இவன் எதுக்கு எனக்கும் கொடுக்க சொல்லியிருக்கானே தெரியல அப்படின்னு ரேவதி வந்து கார்த்தி பார்த்தே நொந்துக்கிட்டே அவங்க குடிக்கிறாங்க. அந்த மாதிரி நடக்குது. எல்லாருமே அவங்க கிளம்பி போனதுக்கு அப்புறமா அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நேரத்துல சிவனாண்டி வந்து வெளியே இருந்து குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து என்னது சிவனாண்டி குரலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுல இருந்து வெளியே வரவும், உடனே நீ எதுக்காக இங்க வந்திருக்கிற, அதுவும் ஊர்க்காரங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன உளறிட்டு இருக்கிற, உனக்கு என்ன விடிஞ்சதும் விடியாதலும் உனக்கு என்ன பைத்தியம் ஏதாவது பிடிச்சு போச்சா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கவும், எனக்கு ஒண்ணு பிடிக்கல, அதெல்லாம் வந்து நீ எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கிற எல்லாம் அந்த வீடு எனக்கு தான் சொல்லிக்கிட்டு அதனாலதான் நான் சொல்றேன் அப்படிங்கவும், என்ன உளறிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கோவத்தோட கேட்கவும் அப்ப ராஜராஜன் மயில் வாகனம் கார்த்தின்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே வந்து சந்திரகலா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நல்லா கேளுங்க, இவ இதோட இந்த வீட்டை விட்டே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து சிவனாண்டி வந்து சொல்றாங்க, என்ன ஊர்க்காரங்களாம் வந்திருக்கிறீங்க, அவங்க கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே அவங்களும் சொல்றாங்க, சாமுண்டீஸ்வரி அம்மா நீங்க இந்த வீட்டை வந்து இவன் பேருக்கு நீங்க டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களா எழுதி அப்படின்னு சொல்லவும், இது கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சிவனாண்டிக்கு ஒன்றும் புரியல, என்னது இப்படி சிரிச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும் போதே உடனே சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அந்த டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் பிரிச்சு பாரு அப்படிங்கிறாங்க. அதை எடுத்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி போட்ட கையெழுத்து வந்து மறைஞ்சிருக்குது. அடுத்து என்ன நடக்குதுன்னு.